ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி தோசை தான் பண்ண போகிறோம். அந்த தக்காளி தோசையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசை பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, அரைச்சி வச்ச தக்காளி விழுது, இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ தக்காளி தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் தோசைகள் வச்சு சூடுபடுத்திருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் மாவு எடுத்து தோசை ஊற்றிடலாம். தோசைக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். தோசை ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.